தமிழ் தேன் சங்கம் கண்ட தமிழ் தேன் குரலா மோதினை பொழிந்ததம்மா கண்ணல் சுவைத்தேன் என்றும் இன்னும் தேன் தினம் படித்திட அமுதம் அம்மா இன்பத் தேன் சங்கம் கண்ட தமிழ் தேன் குரலா மோதினை பொழிந்ததம்மா கண்ணல் சுவைத்தேன் என்றும் இன்னும் தேன் தினம் படித்திட முதம் அம்மா கொஞ்சம் தமிழா கடல் அழகா சொல்லும் இனிதோ பண்பை கொண்ட தமிழா கற்றுத்தளிவாய்து கண்ணல் மொழியே என்றும் இன்னும் குர மகிழ்ந்தேன் தமிழ் இன்ப குரல் தேன் கண்டு உள்ளம் கழித்தேன் இதை உன்னில் விதைத்தேன் இன்பத் தேன் சங்கம் கண்ட தேன் குரல் அமோதினை பொழிந்ததம்மா கண்ணல் சுவைத்தேன் என்றும் இன்னும் தேன் தினம் படித்திட அமோதம் அம்மா தமிழாதீனம் மல்லும் அழகா பொருள் சிறப்போ தீர் குரல் சொட்டும் சுவையே ஐயன் தந்த குரலோ தரும் இன்ப பொழிவோ முல்லை தந்த மனமோ என்னி மகிழ்ந்தேன் பொருள் கண்டு உணர்ந்தேன் தொல்லை என்றும் மறந்தேன் பொது வாழ்வை அடைந்தேன் இன்பத் தமிழ் தேன் சங்கம் கண்ட தமிழ்தேன் குரலாமோ தீனை பொழிந்ததமா கண்ணல் சுவைத்தேன் என்றும் தமிழ் தேன் தினம் படித்திட அமுதம் தமிழ்வாள் வென்று திளை பாய்தை நன்று அறிவாய் கண்கள் என்றும் திறப்பாள் இந்த அன்னை இன்ப இன்பத் தேன் சங்கம் கண்ட தமிழ் தேன் மோதினை பொழிந்ததம்மா கண்ணல் சுவை தேன் என்றும் என்னும் தமிழ்தேன் தினம் படித்திட அமுதம் அம்மா